கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஹிந்துஸ்தான் மருத்துவமனை நுரையீரல் சிகிச்சை பிரிவின் ஐந்தாவது ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் கோவை மாநகர போக்குவரத்து காவலர்களுக்கு இலவச நுரையீரல் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. கோவை நவ இந்தியாவில் உள்ள ஹிந்துஸ்தான் மருத்துவமனையில் செயல்பட்டு வரும் நுரையீரல் சிகிச்சை மையத்தின் ஐந்தாவது ஆண்டு துவக்க விழா மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. ஹிந்துஸ்தான் மருத்துவமனை நுரையீரல் சிகிச்சை பிரிவு சிறப்பு மருத்துவர்கள் உன்னித்தன் ஸ்ரீகாந்த், நாகராஜன், நந்தகோபால் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக உலக நுரையீரல் நல தினத்தை முன்னிட்டு கோவை மாநகர காவல்துறை போக்குவரத்து காவலர்களுக்கான நுரையீரல் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. முகாமை காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போக்குவரத்து துணை கமிஷனர் அசோக் குமார் குறட்டை பாதிப்புகள் குறித்த பரிசோதனை முகாமையும் துவக்கி வைத்தார். போக்குவரத்து காவலர்கள் சாலைகளில் நாள்தோறும் நின்று போக்குவரத்தினை சரி செய்யும் போது பல்வேறு மாசினால் பாதிப்புகளுக்கு உள்ளாகிறார்கள். எனவே அவர்களது நலன் கருதி நுரையீரல் முகாமில் அது தொடர்பான பரிசோதனை செய்யப்பட்டது. இதில் பாதிப்பு உள்ளானவர்களுக்கு மருத்துவ ஆலோசனைகளும் மருந்துகளும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை மருத்துவமனை நிர்வாக மேலாளர் சிவசைலம் செய்திருந்தார்.
இன்னைக்கு வந்து செப்டம்பர் 25 உலக நுரையீரல் தினம், நல தினம். அதை முன்னிட்டு எங்களோட ஐந்தாவது வருட ஆண்டு விழா இன்னைக்கு நடக்க போகிறது. இது இன்ஸ்டியூட் ஆஃப் லங் கேர்னு சொல்கிறோம். இது நாங்கள் ஆரம்பித்து 5 வருஷம் ஆச்சு. 2019இல் நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து இது ஒரு கூட்டு முயற்சியாக நுரையீரலை பற்றி அவேர்னஸ் கொடுக்கவும், நல்ல ஒரு லங் ஹெல்த் கொடுக்கவும், இந்த பப்ளிக் சர்வீஸ் பண்ணுறதுக்காகவும் கூட்டு முயற்சி எடுத்தோம். இந்த மாதிரி கூட்டு முயற்சி இன்ஸ்டியூட் ஆஃப் லங் கேர்னு ஆரம்பித்தது கோயம்புத்தூர் இதுதான் ஃபஸ்ட்டு.